எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த கல்லில் இருந்து பாருங்கள், அந்த செட்டு போட்டிருக்க ப்ளூ கலரில் தெரியுதா, அது வரையும் இருக்குது. மொத்தம் வந்து 7 ஏக்கர் 25 சென்ட் ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. நல்லா கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நத்தத்துலேருந்து 2 கிலோமீட்டர், நத்தத்துலேருந்து கொட்டாம்பட்டி ரோட்டில் அப்பாசுபுரம்ன்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். அதாவது பள்ளப்பட்டி ரோடு, இது வந்து உள்ள பள்ளப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த ரோடு ஃபேஸில் பாருங்கள், எப்படியும் ஒரு 1000 அடிக்கு மேலே இருக்குங்க. 1000 அடிக்கு மேலே இருக்கும் ரோடு ஃபேஸே. இதில் வந்து ஒரு போரு, ஒரு கேணி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மண் நல்ல மண். ஃபுல்லாக 7 ஏக்கர் 25 சென்ட்டுமே வந்து தென்னை மரம் தான் இருக்குது. அருமையான இடங்க. ஃபுல்லாக அந்த ஏரியா பூராமே தென்னந்தோப்பு தான் இருக்குது. பாருங்கள், டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. அதுதான் மெயின் ரோடு. ஒரு 200 அடி தான் இந்த இடத்துல இருந்து மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு. அதாவது நத்தம் டு கொட்டாம்பட்டி ரோடு, main road cut ரோட்டில் தான் இருக்குது. அருமையான இடங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் 1 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து தேங்காய் உரிக்கிறது இடம்.